வேங்கைவயல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசே ஒப்படைக்க வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வேங்கை வயல் வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு காவல்துறையின் சிபிசிஐடி சார்பில் இன்று பிரமாண பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு உள்ளதாகவும், அதில் இந்த வழக்கில் கடந்த இருபதாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டதாகவும், மூன்று பேர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டு உள்ளனர் என்றும், முரளி ராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகிய மூன்று பேர் குற்றவாளிகள் என தெரிவிக்கப்பட்டு உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மூவரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றும், பட்டியல் சமூகத்தினர் குடிக்கும் தண்ணீரில் மலம் கலந்ததாகத்தான் வழக்கு என்றும், அந்த வழக்கில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களே குற்றவாளிகள் என்று காவல்துறை கூறுவது அதிர்ச்சி அளிக்கிறது, இது ஏற்கத்தக்கதாக இல்லை என்றும், எனவே சிபிசிஐடி சமர்ப்பித்து இருக்கும் குற்றப்பத்திரிகையை விசாரணை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது என்றும், மேல் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். வேங்கை வயலில் குடிநீரில் மனித கழிவு கலக்கப்பட்ட குற்றம் நிகழ்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கும் மேல் ஆகிறது என்றும், ஆரம்ப நிலையிலேயே இந்த வழக்கில் காவல்துறை பட்டியல் சமூகத்தினருக்கு எதிராக நடந்து கொள்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்ததாகவும், அதனால்தான் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்ததாகவும், அந்த சூழ்நிலையில்தான் இந்த வழக்கை பதினான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழ்நாடு அரசு ஆணையிட்டதாகவும், சிபிசிஐடி இந்த வழக்கில் விசாரணையை மேற்கொண்ட நிலையில் கூட கடந்த இரண்டு ஆண்டுகளாக குற்றவாளிகளை அடையாளம் காண்பதில் மெத்தனமாகவே இருந்ததாகவும், உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு முறையும் இதில் கடுமையாக அறிவுறுத்திய பிறகும் கூட குற்றவாளிகள் யார் என காவல்துறை கூறவில்லை என்றும், தற்போது இது தொடர்பாக சிபிஐ விசாரணை கேட்ட வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு விடுமோ என்ற ஐயத்தில் அதை தடுப்பதற்காகவே இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு இருப்பதாக கருத வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கோடு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாக தோன்றுகிறது என்றும், எனவே இந்த வழக்கை விசாரித்து வரும் விசாரணை நீதிமன்றம் சிபிசிஐடி தாக்கல் செய்து இருக்கும் குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது என்றும், தமிழ்நாடு அரசே முன்வந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார்.